D D Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நாள்பட்ட புண்களுக்கு மருத்துவம், குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த டயபெட்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நீங்கள் கை விரலை நகை கடித்தா கூட செப்டிக் ஆயிரும். ஏன் நைல் கட்டர் வச்சு நீங்கள் நகங்களை வெட்டும் பொழுது கை விரல் நகங்களை வெட்டினாலும் சரி, கால் விரல் நகங்களை வெட்டினாலும் சரி, அல்லது எங்கேயாவது லேசாக நீங்கள் இடிச்சுக்கிட்டீங்க, டூ வீலர் எடுக்கும் பொழுது, சைக்கிள் ஓட்டும் பொழுது, அல்லது வேலை செய்யும் பொழுது அடிபட்டுச்சுன்னா உடனடியாக நீங்கள் கவனிக்கணும். கவனிக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரே நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காயம் வீங்கி செப்டிக் ஆகி அதில் பார்த்தீங்கன்னா ரத்தமும் சலமும் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு வாரம் ஒழுங்காக கவனிக்கலைன்னா அழுகக்கூடிய நிலையில் கூட கேங்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து போகிற நிலையை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எங் எப்பொழுது எங்கே ஒரு காயம் ஏற்பட்டாலும் சரி அல்லது அடிபட்டாலும் சரி உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளணும். எப்படி அப்படின்னா, முதல்ல அன்னைக்கு நமக்கு எவ்வளவு சர்க்கரை அளவு இருக்கிறது என்பதை நீங்கள் பரிசோதனை செய்து பார்க்கணும். குறிப்பாக நம்ம உடம்புல எவ்வளவு இருக்கணும், எண்பதுலேருந்து நூற்றி இருபது சர்க்கரை அளவு இருக்க வேண்டும். எண்பது டு நூற்றி இருபது. ஆனால் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி இருபது இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீத மக்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் வந்தால் ஒரு ஐந்துலேருந்து பத்து வருடத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னா இரத்த கொதிப்பு வந்துடும். ஏன்னா இதனுடைய ஸ்ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு ப்ரெஷரை அதிகப்படுத்தி இதயத்தை பாதிக்க செய்து இரத்த கொதிப்பு வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். சர்க்கரை நோயாளிகள் அதிகம் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரத்த கொதிப்புக்கும் சேர்த்து தான் மாத்திரை சாப்பிடுவாங்க. அதே போல் இரத்த கொழுப்புக்கும் சேர்த்து தான் மாத்திரை சாப்பிடுவாங்க. சர்க்கரைக்கு மட்டும் மாத்திரை சாப்பிட மாட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு எங்கேயாவது உடம்புல ஏதாவது ஒரு பகுதியில் காயம் ஏற்பட்டால் உடனடியாக நாம் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளணும். சர்க்கரையினுடைய அளவை பரிசோதித்து அதற்கு உரிய மருந்துகளை எடுத்துக்கிட்டு அந்த அடிபட்ட புண்ணுக்கு அல்லது அடிபட்ட அந்த காயத்திற்கு மத்தன் தைலம் அப்படின்ற ஒரு மருந்து. மத்தன் தைலம்னா ஊமத்தை இலைச்சாறு, காப்பர் சல்பேட் துருசி என்று சொல்வார்கள், மயில் துத்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா கோகனட் அதாவது தேங்காய் எண்ணெய், இந்த மூன்றும் சேர்த்து செய்யப்படுகின்ற மத்தன் தைலம் பச்சை கலரில் இருக்கும். சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். இது எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுக்குங்க. யார் வேண்டுமானாலும். இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய புண்களுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தலாமா, மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னா யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். உடம்புல எந்த பகுதியில் புண் ஏற்பட்டாலும் பயன்படுத்தலாம். இதை விட ஒரு சிறந்த மருந்து, வீட்டில் தேன் இருந்ததுன்னா தேனை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கத்தியில் வெட்டிக்கிறீங்க, அல்லது சிராய்ப்பு ஏற்படுது, அல்லது வெந்நீர் கொட்டிடுச்சு, அல்லது தீ பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டில் தேன் இருந்ததுன்னா அந்த தேனை எடுத்து உடனே என்ன பண்ணுங்க, மேலே தடவிட்டிங்கன்னா புண்ணு பெருசாகாது, கொப்பளிக்காது, அதே போல் செப்டிக்கும் ஆகாது. அப்போ அந்த தேனில் ஒரு ஈ விழுந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை நாள் கழித்து எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஈ வந்து அழுகாமல் அப்படியே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த உடம்பு அழுகாமல் இருக்கிறதுக்கு பதப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாங்க, இறந்தவர்கள் உடலை தேனையும் தேன் மெழுகையும் பயன்படுத்தி தான் ரொம்ப நாள் வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட மருத்துவ குணமுடையது தேன். தேனையும் வீட்டில் வச்சுக்குங்க. இந்த மத்தன் தைலத்தையும் வீட்டில் வாங்கி வச்சுக்குங்க. எந்த ஒரு புண்ணு ஏற்பட்டாலும் குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மத்தன் தைலம். புண்ணு இருந்ததுன்னா அதை சுத்தமாக கழுவிக்கணும். நிறைய லோஷன் இருக்குது. ப நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் படிகார நீர் இருக்குது. அந்த படிகார நீர் அல்லது திரிபலாவை சுடுதண்ணியில் போட்டு கலக்கி அந்த புண்ணை நல்லா கழுவணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை அந்த புண்ணை திரிபலா சூர்ணத்தை வெந்நீரில் கலந்து கழுவிட்டு அல்லது படிகார நீர் கொண்டு கழுவிட்டு இந்த மத்தன் தைலத்தை வேண்டிய அளவு அந்த காசுன்னு சொல்லக்கூடிய காட்டன் துணியில் நனைச்சி அந்த புண்ணு மேலே வச்சு கட்டிக்கலாம். அல்லது லேசான சிராய்ப்பு இருந்துன்னா கோழி இறகு அல்லது மயில் இறகால தொட்டு அந்த மத்தன் தைலத்தை மேலே தடவிட்டு வாங்க. ஒரு வாரத்தில் அந்த புண்ணு காஞ்சு போயிடும். சர்க்கரையினுடைய அளவையும் அப்பொழுது ப அவ்வப்பொழுது நம்ம பரிசோதித்து அதை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லோர் வீட்டிலும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மிக முக்கியமான ஒரு மருந்து தான் மத்தன் தைலம். எல்லா வகை புண்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுகிறது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.